ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோட்டர் season2ஓட episode 10. போன எபிசோடு வந்து அழகான கிஸ்ஸிங் சீனோட முடிஞ்சிருக்கும். வாங்க இப்போ நம்ம அடுத்த எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் எல்லாருமே பீச் ஓரமாக கேம் வந்து விளாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான வின்னர் யார் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதில் டெனை தான் எந்த டீம் வின் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெட் டீம் வந்து வின் ஆயிடுது, அதுக்கப்புறம் ப்ளூ டீம், அதுக்கப்புறம் எல்லோ டீம் அப்படி வின் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எல்லா டீமுக்கும் கிஃப்ட் கொடுத்து முடிச்சிட்ட பிறகு டுரியன் வந்து இப்போ உங்களோட படியை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டது எல்லாருக்குமே ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. எல்லாரும் ஜோராக வந்து கை தட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யோங் வந்து நையை கூப்பிட்டுட்டு நான் தான் உன்னோட படி அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட நை வந்து எனக்கு வந்து இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், நீங்கள் வந்து என்னை கவனிக்கிற விதத்துலேருந்தே நான் இது வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் காங் வந்து எர்த்துக்கிட்ட போயிட்டு நான் தான் உங்களோட படி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு எர்த்து வந்து ஓ அப்படியா, அதனால தான் நீ வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு ரோஸ் மில்க் வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு இவனும் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு எர்த்து வந்து இவ்வளோ நாள் என்னை கவனிச்சுக்கிட்டதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே உனக்கும் ஆர்த்தத்துக்கும் இடையில ஏதாவது சீக்ரெட் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறா. உடனே காங் வந்துட்டு என்ன சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தெரியாத மாதிரியே வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தான் எர்த் வந்து அன்னைக்கு ஃபேக்ட்ரியில் வந்து இவன் வந்து அவனுக்கு ஹெல்மெட் மாட்டி விட்டுருப்பான்ல, அதை வந்து பார்த்துருப்பா போல இருக்கு. அதை வந்து இவன் கிட்ட சொல்கிறா. இதுக்கு காங்கும் ஆமாம் அப்படின்னு சொல்ல இதுக்கு எர்த்து வந்து நீ வந்து எதை பற்றியும் கவலைப்படாத, என்னால் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டதும் காங்குக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அப்போன்னு பார்த்து துரியன் அங்கே வந்து நின்றுட்டு காங்கை பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே காங் வந்து நீங்கள் தான் என்னோட படி அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துரியனும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டார் வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து ஏர்த்த அவன்கிட்ட வந்துட்டு நம்மளோட டீம் வந்து வின் ஆயிடுச்சு, அதுக்கு வந்து நீ தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு டார் வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நீ வந்து உன்னோட படியை பார்க்கறதுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஏர்த்து வந்து கொஞ்சம் தங்கிக்கிட்டே நீ தான் என்னோட படி அப்படின்னு சொல்கிறா. உடனே டாடு வந்து இவளுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் இருக்கிற ஸ்நாக்ஸ் எடுத்து அவகிட்ட கொடுக்குறான். அவளும் அதை வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் இவனுக்கு என்ன பதில் சொல்கிறது என்ன பேசுறதுங்கிறது தெரியல. அதனால நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். எர்த்துக்கு வந்து இதை பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் டேவும் டீவும் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ டீ வந்து டே கிட்ட நான் வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா, இதுக்கு முன்னாடி படித்த காலேஜில் இருந்து இங்கே எதுக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்த அப்படின்னு கேட்குறான். இதுக்கு உடனே வந்து அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். உடனே டீ வந்து உனக்கு விருப்பப்பட்டா சொல்லு, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ரீசனை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். இதுக்கு முன்னாடி படித்த காலேஜில் நான் தான் வந்து கிளாஸோட பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து எல்லாரோட காசையும் ஒரு வாட்டி கலெக்ட் பண்ணி நான் வச்சுருந்தேன். அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாருமே வந்து என்ன ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் திருப்பி நான் அந்த காசு ரிட்டர்ன் பண்ணிட்டேன் அதனால. ஆனால் அப்போ கூட வந்து எல்லாருமே என்னை ப்ளேம் பண்ணாங்க. எனக்கு வந்து அது பிடிக்கல, அதனால தான் அங்கேருந்து இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டீ வந்து உனக்கு ஒரே ஒரு டைம் அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணாத, எல்லா நேரமுமே வந்து உனக்கு அப்படி பேடாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டனை வந்து ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே கூப்பிட்டு மீட்டிங் வந்து போட ஆரம்பிக்கிறாரு. நம்ம அனுப்புன ஸ்மோக்லெஸ் கிரில் வந்து திருப்பி வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு, அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் திருப்பி அங்கே கிளம்பி போயாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டோடு வந்து அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டனை வந்து அந்த ஸ்மோக்லெஸ் கிரில்லோட பேஸ்மெண்ட் வந்து ரொம்பவே குவாலிட்டி கம்மியான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டிருக்கு, அதனால அதோட ஹீட்டை வந்து இதெல்லாம் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. டோடு வந்து நான் நல்ல சப்ளையர்கிட்ட இருந்து வாங்கி தானே எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணேன், அப்படி இருக்கும்போது இது எப்படி இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ்ட் ஆகுறான். இதனால டனை வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வேற வழி இல்லை, அதனால நம்ம எல்லாருமே கம்பெனிக்கு கிளம்பி போயாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கம்பெனிக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பக்கம் நைக்கு வந்து என்ன இங்கே மீட்டிங் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது சுத்தமாக புரிய மாட்டேங்குது. அதனால உடனே காங் கிட்ட வந்து இங்கே எதுவும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கா, எதுக்கு எல்லாருமே மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் காங்குக்குமே இந்த விஷயம் தெரில அப்படிங்கிறதுனால எனக்கும் எதுவும் தெரில அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தி வந்து மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வந்துட்ட பிறகு இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி கிட்ட போய் கேட்குறாங்க. இதுக்கு ஆர்த்தித் வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக பண்ண ஸ்மோக்லெஸ் கிரில் ப்ராஜெக்டோட ஸ்டாண்டு வந்து சரியில்லாமல் இருக்குது, அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ கம்பெனிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே நை வந்து யோங்கை பற்றி யோசிச்சுட்டு நான் வந்து யோங்கை பார்க்க போகிறேன் அப்படின்னு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் காங் வந்து நானும் வேணும்னா உங்க கூட வரவா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித்து கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி ஓகே வா அப்படின்னு சொல்கிறான். உடனே இவனும் வந்து ஆர்த்தித்து கூட சேர்ந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கம்பெனிக்கு வந்துடுறாங்க. அப்போ ஆர்த்தித்து வந்து தூங்கிட்டு இருப்பான். உடனே காங் வந்து ஆர்த்தித்தை எழுப்புறான். உடனே ஆர்த்தித்து வந்து முழிச்சுக்கிறான். அப்போ ஏர்த்து வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கீழே இறங்கி போங்க, எனக்கு வந்து கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, அந்த ஒர்க்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்பெனியில் இருக்கிற ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் காட்டுறாங்க. இவங்க வந்து அந்த ப்ராடக்ட்டை பார்த்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பண்ணோம், அதுக்கு மேட்சாகவே இது வந்து இருக்குது, அதனால இதுக்கு முன்னாடியே இருக்கிற ப்ராடக்ட்டில் கொஞ்சம் பார்ட் வந்து நம்மக்கிட்ட மிச்சம் இருக்குல்ல, அதை வந்து இதில் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியும் இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மோக்லெஸ் கிரில்லை வந்து கையில் எடுக்கிறான். பார்த்தா எல்லாம் அக்கக்கா கலண்டு விழுகுது. காங் வந்து ஆர்த்தித் கிட்ட நானும் வேணா ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அடமுடிச்சிட்டு இருக்கான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே காங் வந்துட்டு அப்படின்னா என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் திருப்பியும் ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து மீட்டிங் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டெனை வந்து நான் எல்லாத்தையுமே செக் பண்ணி தானே ஓகே பண்ணேன், அப்படி இருக்கும்போது சப்ளையர் சைடு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு டோடு கிட்ட கேட்குறாங்க. உடனே டோடு வந்து எனக்கு இதை பற்றி ஒழுங்காக தெரியாது, இதை பற்றி ஜானுக்கு தான் வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். உடனே டெனை வந்துட்டு சோம் கிட்ட அப்படின்னா ஜானுக்கு வந்து சீக்கிரமாக கால் பண்ணி அவனை இங்கே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோம் வந்து ஜானுக்கு கால் பண்ணி பார்த்துட்டு அவன் வந்து கால் அட்டன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறா. உடனே டெனை வந்து நம்ம கூடிய சீக்கிரமாகவே இந்த பாட்டெல்லாம் மேட்ச் பண்ணுறதுக்கு வேற ஒரு பாட்டை வந்து தேடி ஆகணும், அதுக்கு வந்து நம்ம புது சப்ளையரை வந்து தேடி ஆகணும், இதெல்லாமே 2 நாளுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆர்த்திது வந்து அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயமாச்சே அப்படின்னு சொல்கிறான். ஆனால் டனை வந்து நம்மளுக்கு இப்போ வேற வழி இல்லை, அதனால நீங்கள் போய் சப்ளையரை தேட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து அதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே மாற்றி மாற்றி ஒரு ஒரு சப்ளையர் கம்பெனிக்காக வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து பார்ட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யாருமே வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுக்கப்புறம் டோடு வந்து ப்ராஜெக்ட் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு மன கஷ்டத்தில் தனியாக வந்து நின்றுட்டு இருப்பான். உடனே ஏர்த்து வந்து அவன்கிட்ட எதுக்காக இப்படி தனியாக நிற்கிற அப்படின்னு கேட்குறா. இதுக்கு டோடு வந்து நான் இந்த ப்ராஜெக்டை பார்த்து பார்த்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் கடைசியாக வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இதுக்கு ஏர்த்து வந்து நீ ஏன் இப்படி ஃபீல் பண்ணுற, நம்ம எல்லாருமே ஒரே டீம், நம்ம வந்து கூடிய சீக்கிரமாகவே புது சப்ளையரை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறா. அப்போன்னு பார்த்தா அங்கே ஆர்த்தித்து வந்துட்டு சப்ளையர் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பி ஆகிட்டு டெனையை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. டெனைக்கிட்ட போயிட்டு சப்ளையர் கிடச்சிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடனே டெனை வந்து அப்படின்னா நீங்கள் போய் சீக்கிரமாகவே அந்த சப்ளையரை பார்த்து பேச ஆரம்பிங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேர் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அவங்களோட டீமை கூப்பிட்டுட்டு என்கிட்ட இப்போது பழைய மாடலோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, ஆனால் அது வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இப்போ இருக்கிற பார்ட்ஸை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ காங் வந்து அங்கே இருக்கிற பார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நைக்கிட்ட அப்படின்னா இங்கே இருக்கிற ஃப்ரேம் எல்லாம் நம்ம மாற்றணும் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு நை வந்து ஆனால் நம்மக்கிட்ட கொஞ்சம் பார்ட்ஸ் தான் இருக்குது, அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பார்ட்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் டனி வந்து எங்கே வந்து தப்பு நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக பழைய ஃபைலெல்லாம் வந்து உருட்டிட்டு இருப்பாரு. உடனே அங்கே சோமை வந்து கூப்பிடுறாரு. சோம் வந்து அங்கே நின்றுட்டு நம்மளுக்கு தான் வந்து புது சப்ளையர் கிடச்சிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது ஏன் இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு டெனை வந்து என்னதான் இருந்தாலும் இந்த கம்பெனியோட பேர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அதுக்கு வந்து நானும் ஒரு காரணம், அதனால இந்த கம்பெனியை விட்டு நான் ரிசைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சோம் வந்து கொஞ்சம் தயங்கிக்கிட்டே இதுக்காகலாம் வந்து நீங்க போகவே கூடாது, I'm sorry, இது வந்து நடக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றா. உடனே டெனை வந்துட்டு இதுக்கு டெனை வந்து எல்லா பேப்பர் ஒர்க்குமே கரெக்டாக தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது ஓ மேல என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சோம் வந்து அதெல்லாம் ஒரிஜினலே கிடையாது, இதெல்லாமே டூப்ளிகேட், இதெல்லாத்தையுமே நான் தான் வந்து டூப்ளிகேட்டாக மாற்றி வச்சேன் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட டெனைக்கு வந்து கொஞ்சம் கோவம் வருது. ஆனால் சோம் வந்து திருப்பி விடாமல் அவகிட்ட வந்து சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறா. இவங்க 3 பேரும் சப்ளையர் கம்பெனி கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆர்த்தித் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட இப்போ இதெல்லாம் வந்து எத்தனை நாளுக்குள்ளே எங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அங்கே இருக்கிறவர் வந்துட்டு அதுக்கெல்லாம் வந்து வாரக்கணக்காகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே ஆர்த்தித் வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாமே 2 நாளுக்குள்ளே வேணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அங்கே இருக்கிறவர் வந்து எனக்கு வந்து ஏற்கனவே ப்ரொடக்ஷன் வந்து ரொம்பவே டைட்டாக இருக்குப்பா, அதனால என்னால் வந்து பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆர்த்தித் வந்து எங்களோட கம்பெனி இப்போ ரொம்பவே மோசமான சுச்சுவேஷனில் இருக்குது, எங்களுக்கு உடனடியாக எல்லா பார்ட்ஸுமே வேணும், அதுவும் 2 டேஸ்க்குள்ளே வேணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதை பார்த்துட்ட பிறகு நீ கேட்குற 2 நாளுக்குள்ளே என்னால் 30% தான் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியும், உனக்கு வந்து ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே டோடு வந்து இதை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாக வந்து பேச ஆரம்பிக்கிறான். அதனால இந்த ஆளும் வந்து அப்படின்னா இந்த டீலிங் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே ஆர்த்தித்தும் எர்த்தும் வந்து அவரை சமாதானப்படுத்திட்டு அவர்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் டோடையுமே வந்து சாரி கேட்க சொல்கிறாங்க. ஆனால் டோடுக்கு வந்து அவர்கிட்ட சாரி கேட்கறதுல சுத்தமாகவே விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் இப்போ வேற வழி கிடையாது அப்படிங்கிறதுனால சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 30% மட்டும் நான் உங்களுக்கு தேவையான பார்ட்ஸை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் காங்கு நையும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ செரி வந்துட்டு நீங்கள் 2 பேரும் வேணும்னா வீட்டுக்கு போங்களேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு காங் வந்து அதெல்லாம் வேணாம், நாங்களும் வந்து உங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே செரி வந்துட்டு எனக்கு என்னமோ இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ சால்வ் ஆகுற மாதிரி தெரியல, நம்மளுக்கு தேவையான பார்ட்ஸ் வந்து இன்னமுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறான். உடனே காங் வந்து அவங்க கையில் இருக்கிற பாக்ஸ் எடுத்து நைக்கிட்ட கொடுத்துட்டு நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபோன் எடுத்துகிட்டு கொஞ்சம் தள்ளி போய் பேச ஆரம்பிக்கிறான். அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான். ஏன்னா அவங்களோட அப்பாவுமே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு கம்பெனி வந்து வச்சுருப்பாங்க. அதனால இவன் வந்து அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்குறான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பக்கம் சோமண்டனையும் நம்மளுக்கு வேற யாராவது சப்ளையர் வந்து கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கிட்ட வந்து இப்போ ஒரு 20% வந்து இவங்களே வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு 30% வந்து ஆதித்து வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பான். இன்னும் ஒரு 50% வந்து தேவைப்படுறது இருக்குது. அதனால தான் இவங்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருக்குமே வந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சோமு வந்து அங்கே இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்னமோ இதில் எதுவும் தேராதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே டெனை வந்து அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வந்து இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பட் என்னதான் இருந்தாலும் சோமுக்கு வந்து மனசு கேட்க மாட்டேங்குது. அதனால அவளும் வந்து ஒவ்வொரு ஃபைலாக வந்து தேட ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் 3 பேரும் கிளம்பி திருப்பியும் கம்பெனிக்கு வந்து வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்போ கூட டோடும் ஆர்த்திதும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால ஏர்த்து வந்து கடுப்பாயிட்டு கொஞ்சம் உங்களோட சண்டையை வந்து நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்றா. உடனே இவங்க 2 பேரும் வாயை முடிக்கிறாங்க. இந்த சண்டைக்கு இடையில காங் வந்து ஆர்த்திக்கு கால் பண்ணியிருப்பான். ஆனால் ஆர்த்தித் வந்து அதை கவனிச்சிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே திருப்பியும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டெனை வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா தான் ஒர்க் பண்ணீங்க, இதுக்கு மேலே சப்ளையர் கிடைக்கல அப்படின்னா அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்கே காங் வரான். டெனை வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காங் வந்து புது சப்ளையர் வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அவங்க கூட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபோனை கொடுக்குறான். டெனையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கிட்டு வெளியே போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தது இவங்க 4 பேத்துக்கும் ஒன்றுமே புரியல. என்னடா இது, இவனுக்கு மட்டும் எப்போ புது சப்ளையர் கிடைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுலேயும் ஆர்த்திக்கு வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்குது. இதோட இந்த எபிசோடு வந்து முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் சீன்ஸ் காட்டுறாங்க. காங் வந்து காலில் அடிபட்டுட்டு ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்தா ஆர்த்தி வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து சும்மா என்னோட காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே ஆர்த்தி வந்து அப்படின்னா நீ என்ன பிடிச்சி நடக்க முடியுமா, நீ வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறான். உடனே காங்குமே வந்து ஆர்த்தித்தை பிடிச்சி நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனால் சுத்தமாகவே நடக்க முடியல. திருப்பியுமே வந்து வலிக்குது அப்படின்னு கத்துறான். அதுக்கப்புறம் திருப்பி அந்த பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிறான். உடனே ஆர்த்தித் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்படின்னா நீ என்னோட முதுகு மேலே உப்பு மூட்டை அடிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஆர்த்தித் வந்து நம்ம 2 பேரும் டேட்டிங்கில் தானே இருக்கோம், அப்படி இருக்கும்போது என்ன வா அப்படின்னு சொல்கிறான். அதனால காங்குமே ஆர்த்தித் மேலே ஏறிக்கிறான். அதுக்கப்புறம் ஆர்த்தித் வந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கிறான். அப்போ காங் வந்து என்னை தூக்குறது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஆர்த்தித் வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனே காங் வந்து என்னோட சின்ன வயசில் இப்படி தான், நானும் கூட எங்கள் அப்பா மேலே இப்படி தான் உப்பு மூட்டை ஏறிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி காங் வந்து அவனோட அப்பாவை பற்றி சொன்ன உடனே ஆர்த்தித் வந்துட்டு அப்படின்னா உங்களோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு காங் வந்து ரொம்பவே க்யூட்டாக ஐயோனை விட யாராவது ரிச்சாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் இவனுக்கு வந்து ரொம்பவே வெக்கமாயிடுது. இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. பாய்.